வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்பில் மக்களிடத்தில் உரையாடல்கள் நிகழ்த்தப்பட வேண்டும். பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. ஜப்பானில் இருந்து வரும் தொழில் வாய்ப்புகளை இலங்கையர்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கை. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைய ஊழல்வாதிகளை சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்துவோம். அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிப்பு.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். அரசாங்கம் ஆரம்பித்திருக்கும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் மனிதாபிமானத்தை முதன்மையாக கொண்டு மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு திட்டம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாராயண்பட்டியில் அமைந்துள்ள மாவட்ட செயலாளர் காரியாலயத்தில் இடம்பெற்ற கொழும்பு மாவட்ட இணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவித்துள்ளதாவது, கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்பது சுற்றுச்சூழலை சுத்தம் செய்தல், சட்டத்தை நடைமுறைப்படுத்தல் அல்லது கொள்கைகளை செயற்படுத்துவது மட்டுமல்ல, நடத்தை மற்றும் மனிதாபிமான செயற்பாடுகளில் நற்பண்புகளை ஏற்படுத்தவும் வேண்டும். மேலும் கிளீன் ஸ்ரீலங்கா ஊடாக எதிர்பார்க்கப்படுவது அனைத்து பிரிவுகளிலும் மறுசீரமைப்பினை ஏற்படுத்துதலாகும். அதற்காக மக்களிடையில் உரையாடல்கள் நிகழ்த்தப்பட வேண்டும். நீங்கள் இருக்கும் இடத்தில் நீங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டிய மாற்றம் என்ன என்பது பற்றி நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். மக்களுக்கு தரமான சேவையை உணர்வு பூர்வமாக வழங்குங்கள். சேவைகள் பற்றி மக்கள் திருப்தி அடைவதே முக்கியமானதென்றும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்பது சுற்று நிரூபங்களை வெளியிட்டு செயற்படுத்த வேண்டிய ஒன்று அல்ல எனவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜப்பானில் இருந்து வரும் தொழில் வாய்ப்புகளை இலங்கைக்கு பெற்றுக்கொள்வது தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது இங்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் விஜித ஹேரத், ஜப்பானில் இருக்கும் தொழில் வாய்ப்புகளுக்காக தகுதியுள்ள தொழிலாளர்களை இணைத்துக் கொள்வதை அதிகரித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். அத்துடன் எதிர்வரும் காலங்களில் ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளின் தொழிலுக்காக எமது நாட்டு தொழில் படையணியை பயிற்றுவிப்பதற்காக வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சுடன் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் செயற்திறனான பங்களிப்பை வழங்கும் எனவும் தெரிவித்தார். மேலும் திறமையான இலங்கை பணியாளர்களை உருவாக்குவதற்கு இலங்கை அரசாங்கம் எடுத்துள்ள முயற்சிகளுக்கு பாராட்டு தெரிவித்த I am Japan நிறுவனத்தின் தலைவர் கனமொரி கத்தோசி, ஜப்பானில் தொழில் வாய்ப்புகளை இணைத்துக் கொள்ளும் வேலை திட்டத்தின் கீழ் செவிலியர் சேவை மற்றும் கட்டுமான தொழில் வாய்ப்புகள் பல இருப்பதாகவும் அதற்காக இலங்கை தொழிலாளர்களுக்கு அதிக வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதாக தெரிவித்த அவர், எதிர்வரும் காலங்களில் வாகன சாரதி உள்ளிட்ட மேலும் பல தொழில் வாய்ப்புகளை இலங்கையர்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படும் தமிழ் இளைஞர்களை மீட்டுத் தருமாறு அவர்களது பெற்றோர்கள் முன்வைத்த கோரிக்கைகளை வடக்கு மாகாண ஆளுநர் ஐ ஓ எம்மிடம் கையளித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனுக்கும் புலம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பின் இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான பணிக்குழு தலைவர் கிறிஸ்டின் பார்சோவுக்கும் இடையிலான சிநேகபூர்வமான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது கிறிஸ்டின் பார்சோ தான் முதல் தடவையாக யாழ்ப்பாணம் வந்துள்ளதாகவும் வடக்கு மாகாணத்தின் நிலைமைகள் தொடர்பில் அறிவது தனது பயணத்தின் நோக்கம் எனவும் தெரியப்படுத்தினார். அதன்போது ஆளுநர் தற்போதும் யாழ் மாவட்டத்தில் மீள குடியமர்ந்த மக்களின் தேவைப்பாடுகள் அதிகளவில் இருப்பதாகவும் இளையோருக்கான வேலைவாய்ப்பு பெரும் சவாலாக இருப்பதாகவும் வேலைவாய்ப்பின்மையால் இளையோர் உயிர்கொல்லி போதை பாவனைக்கு அடிமையாகும் நிலைமையும் அதிகரித்து செல்கின்றதெனவும் முதலீடுகளை ஊக்குவிக்க நடவடிக்கை எடுத்து இதனூடாக வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க எதிர்பார்ப்பதோடு வடக்கின் பல்வேறு தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்வதற்கு ஐ ஓ எம்மிடம் உதவிகளை எதிர்பார்க்கிறோம் என வடமாகாண ஆளுநர் தெரிவித்துள்ள அதேவேளை ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படும் தமிழ் இளைஞர்களை மீட்டுத் தருமாறு அவர்களது பெற்றோர்கள் முன்வைத்த கோரிக்கைகளையும் வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் ஐ ஓ எம்மிடம் கையளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மறைவு தொடர்பில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இலங்கை தமிழரசு கட்சியில் சிரேஷ்ட தலைவரான யாழ்ப்பாண மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜாவின் மறைவு செய்தி பெரும் மனவேதனையை தருகின்றது.
அவரின் மறைவானது தமிழரசு கட்சிக்கும் தமிழ் மக்களுக்கும் பேரிழப்பாகும். அநீதிக்கு எதிராகவும் நீதிக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காகவும் துணிந்து குரல் கொடுத்த மாவை சேனாதிராஜா ஜேவிபியின் ஸ்தாபகர் தோழர் ரோஹண விஜேவீரவின் போராட்டங்களை கூட நேர்கொண்ட பார்வையுடன் அவதானித்தார். ஆட்சியாளர்களின் அடக்குமுறைக்கு எதிராக ஜேவிபியின் அணுகுமுறை தொடர்பில் ஆதரவு போக்கை கடைபிடித்தவர். ஐந்து தசாப்த கால அரசியல் பயணத்தின் போது மக்களின் பிரச்சினைகளுக்கு முன்னுரிமை அளித்து செயல்பட்ட அரசியல்வாதியாவார். மாவை அண்ணன் மறைந்தாலும் மக்களுக்காக அவர் எதிர்பார்த்தவற்றை நிச்சயம் நாம் செய்வோம் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கமைய ஊழல்வாதிகளை சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்துவோம் என வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் பகுதியில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: கடந்த காலங்களில் அரச நிதியை மோசடி செய்து அரச அதிகாரத்தில் தப்பித்துக் கொண்டவர்கள் தற்போது கலக்கமடைந்துள்ளார்கள். ஊழல் மோசடியாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் போது அரசியல் பழிவாங்கல்கள் என்று குறிப்பிட்டுக் கொண்டு ஊழல்வாதிகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கமைய ஊழல்வாதிகளை சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்துவோம் என குறிப்பிட்டுள்ளதோடு மேலும் பெரும்போக விவசாய விளைச்சல் அறுவடை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இம்முறை இரண்டு தசம் ஒன்பது மில்லியன் மெட்ரிக் டன் நெல் விளைச்சல் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் இந்த முறை விவசாயிகளிடமிருந்து நேரடியாக நெல்லை கொள்வனவு செய்வதற்கு உரிய ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் சித்திரை புத்தாண்டு கால பகுதியில் அரிசி உட்பட அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாதெனவும் நெல்லுக்கான உத்தரவாத விலை இன்னும் ஓரிரு நாட்களில் நிர்ணயிக்கப்படும் எனவும் வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான ராமநாதன் அர்ச்சுனா பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் தான் மிக விரைவில் அரசியலில் இருந்து ஓய்வு பெறவுள்ளதாக ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நான் அரசியலுக்கு வர வேண்டும் என்று கருதி எம்பிபிஎஸ், எம்எஸ்சி உள்ளிட்ட பட்டங்களை கற்கவில்லை. எனக்கு உண்மையில் அரசியலில் விருப்பமும் கிடையாது. முப்பத்தி எட்டு வருடங்களில் நான் ஒரு தடவையேனும் வாக்களித்தது கூட இல்லை. நான் மக்களுக்காகத்தான் அரசியலில் களமிறங்கினேன். ஆனால் இதில் நீண்ட காலத்திற்கு இருக்க மாட்டேன். இருக்கும் காலம் வரை நேர்மையாக இருப்பேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று அறுபது பயணிகள் மற்றும் நான்கு பணியாளர்களுடன் புதன்கிழமை இரவு வாஷிங்டன் டிசிக்கு அருகே ராணுவ ஹெலிகாப்டருடன் மோதி பொடோமாக் ஆற்றில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதனை அடுத்து மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் நிலையில் பொடோமாக் ஆற்றிலிருந்து குறைந்தது நாற்பது உடல்கள் மீட்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதேவேளை விபத்தில் சிக்கிய எவரும் உயிர் பிழைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று வாஷிங்டன் டிசி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் விபத்துக்குள்ளான அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் இருந்து கருப்பு பெட்டிகள் மற்றும் காக்பிட் குரல் பதிவுகள் அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் விபத்து தொடர்பில் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர் கூட்டத்தில் உரையாற்றிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் பராக் ஒபாமா ஜனாதிபதியாக இருந்தபோது பெடரல் ஏவியன்ஸ் நிர்வாகத்தில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களுக்கான பணியமர்த்தலின் தரம் குறைக்கப்பட்டது பேரழிவிற்கு ஒரு காரணியாக இருக்கலாம் என குற்றஞ்சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். மலேசியா கோலாலம்பூர் பேயுமாஸ் ஓவல் விளையாட்டரங்கில் நடைபெற்று வரும் இரண்டாவது ஐசிசி பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண அத்தியாயத்தின் இறுதிப் போட்டியில் விளையாடப் போகும் இரண்டு அணிகளை தீர்மானிக்கும் அரையிறுதிப் போட்டிகள் இன்றைய தினம் நடைபெற்று வரும் நிலையில் முதலாவது அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் விளையாடி வருகின்றன. தொடர்ந்தும் நடைபெறவுள்ள இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியன் இந்திய அணியை இங்கிலாந்து அணி எதிர்த்தாடவுள்ளது. இந்த நான்கு அணிகளில் தென்னாப்பிரிக்கா, இந்தியா, இங்கிலாந்து ஆகிய மூன்று அணிகளும் தோல்வியடையாத அணிகளாக அரையிறுதிகளில் விளையாட தகுதி பெற்றமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்பில் மக்களிடத்தில் உரையாடல்கள் நிகழ்த்தப்பட வேண்டும், பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. ஜப்பானில் இருந்து வரும் தொழில் வாய்ப்புகளை இலங்கையர்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கை. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைய ஊழல்வாதிகளை சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்துவோம், அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.